ஹலோ மக்களே, இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையிலான ஆண்டர்சன் டெண்டுல்கர் கோப்பையோட கடைசி போட்டி ஜூலை 31ஆம் தேதி இங்கிலாந்தில் இருக்க லண்டன் ஓவல் cricket மைதானத்தில் தொடங்குச்சு. 5 போட்டிகள் கொண்ட அந்த தொடரில் 4 போட்டிகளோட முடிவில் 2-1 கணக்கில் இங்கிலாந்து முன்னிலையில் இருக்காங்க. அந்த சூழ்நிலையில் துவங்கிய கடைசி போட்டியில் டாஸ் வென்ற இங்கிலாந்து முதல்ல பவுலிங் செய்வதா சொன்னாங்க. அதைத் தொடர்ந்து ஆட்டத்தை துவங்கிய இந்திய அணிக்கு ஜெய்ஸ்வால் 2 ரன்ல அவுட் ஆகி ஏமாற்றத்தை கொடுத்தாரு. அடுத்து வந்த சாய் சுதர்சன் நிதானமாக விளையாடிய நிலையில எதிர்ப்புறம் நங்கூரமாக விளையாடிய ராகுல் 14 ரன்கள்ல அவுட் ஆனார். அதைத் தொடர்ந்து வந்த கேப்டன் கில் நேர்த்தியான ஆட்டத்தை வெளிப்படுத்திய போது மழை வந்தது. அதனால முதல் நாள் உணவு இடைவெளியில இந்தியா 2 விக்கெட்டுகள் உட்பட 72 ரன்கள் எடுத்திருந்தாங்க. முன்னதாக அந்த ஆட்டத்தில் இங்கிலாந்து வீரர் ஜோஸ் டாங் வீசிய 13வது ஓவரோட ஒரு இன்னிங்ஸில் யாக்கர் பந்த சாய் சுதர்சன் எதிர்கொண்டு கீழே விழுந்தார். அப்போ LBW இருக்குமோன்னு நினச்சி இங்கிலாந்து அணியினர் அனைவரும் சேர்ந்து நடுவர் தர்மசேனாவிடம் அவுட் கேட்டார்கள். பொதுவாக அது போன்ற சூழ்நிலையில நடுவர்கள் அவுட் வழங்குவார்கள், அல்லது இல்லை என்று தலையசைப்பார்கள், அல்லது அமைதி காப்பார்கள், அல்லது ரிவ்யூ எடுக்கும் 15 நொடிகள் வரை அமைதியாக இருப்பாங்க. அதுவே ICC விதிமுறையாகவும் இருந்துட்டுருக்கு. ஆனால் அதையெல்லாம் செய்யாத இலங்கையை சேர்ந்த அம்பையர் குமார் தர்மசேனா தலையை அசைத்து கொண்டே இன்சைட் எட்ஜ் பட்டதாக கையில் செய்கை காட்டினார். அதனால் சுதாரித்து கொண்ட இங்கிலாந்து வீரர்கள் ரிவ்யூ எடுக்காம விட்டுட்டாங்க. அதை தொடர்ந்து காண்பிக்கப்பட்ட ரிப்ளைல தர்மசேனா சொன்னது போலவே பந்து முதல்ல சாய் சுதர்சன் பேட்ல பட்டது தெரிஞ்சது. அதை பார்த்த இந்திய ரசிகர்கள் விதிமுறையை மீறி இங்கிலாந்துக்கு சாதகமாக நடந்து கொண்ட தர்மசேனாவை சமூக வலைத்தளங்களில் விளாசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் அந்த சிக்னலை கொடுக்காம இருந்திருந்தா ஒருவேளை இங்கிலாந்து ரிவ்யூ எடுத்திருப்பாங்க. கடந்த போட்டியில ஆரம்பத்திலேயே இங்கிலாந்து 3 ரிவ்யூக்களையும் தவறாக எடுத்து இழந்தாங்க. அதே போல இந்த ரிவ்யூவையும் இங்கிலாந்து இழந்திருக்கும். அதனால குறைஞ்சபட்சம் 15 நொடிகள் அமைதியா இல்லாம இங்கிலாந்துக்கு சாதகமாக நடந்து கொண்ட அவரை இந்திய ரசிகர்கள் விமர்சிச்சுட்டு இருக்காங்க. ஏற்கனவே இந்திய ரசிகர்கள் இந்திய அணி இந்த ஆண்டர்சன் டெண்டுல்கர் கோப்பையை ஜெயிக்குமா இல்லையா அப்படின்னு நினச்சி ரொம்ப கவலையில் இருக்காங்க. அந்த நிலமையில அம்பையர் இந்த மாதிரி நடந்துக்கிட்டது எல்லாருக்கும் பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துருக்கு. இந்திய ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் இந்தியா எப்படியாவது ஜெயிக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்திய அணியும் அதுக்காக போராடிக்கிட்டு இருக்கு. ஆனால் அம்பையர் இந்த மாதிரி பண்ணுறது எல்லாருக்கும் பெரிய ஏமாற்றத்தையே ஏற்படுத்துது. இங்கிலாந்துக்கு சாதகமாக நடந்துக்கிறதா எல்லாரும் நினைக்கிறாங்க. நன்றி.